கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சாதாரணமாக தப்பு செய்கிறவர்களை கண்டால் நமக்கு கோபம் வருகிறது. அவர்களை திட்டணும், அடிக்கணும் போல இருக்கும் அல்லவா? ஆனால் இயேசு கிறிஸ்து அப்படி அல்ல. ஒருவன் நீதிமானுக்காக மரிக்க துணிவான், பாவியாகிய நமக்காக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பாருங்கள், அவருடைய அன்பு என்னவென்று சொல்வது. ஒரு திமிர்வாதக்காரனை பார்த்து சொல்லுகிறார், மகனே திடன்கொள், உன் பாவங்கள் உனக்கு மன்னிக்கப்பட்டது என்றார். அவர் எதுக்காக அப்படி சொன்னார் என்றால், பாவத்தின் நிமித்தமாக அவன் அப்படி இருந்ததுனாலே முதலாவது அவன் பாவங்களை மன்னிக்கிறார். பூமியிலே பாவங்களை மன்னிக்க மனுஷகுமாரனுக்கு அதிகாரம் உண்டு என்பதை நீங்கள் அறிய வேண்டும் என்பதற்காக அப்படி செய்தார். மத்தேயு சுவிசேஷத்தில் ஒம்பது பத்துல இருந்து பார்த்தீர்கள் என்றால், பாவிகளோடு போஜனம் பண்ணுகையில் பரிசேயர் அதை கண்டு அவருடைய சீசர்களை நோக்கி, உங்கள் போதகர் ஆயக்காரரோடும் பாவிகளோடும் போஜனம் பண்ணுகிறது என்னவென்று கேட்டார்கள். இயேசு அதை கேட்டு, பிணியாளிகளுக்கு வைத்தியன் வேண்டியதே அல்லாமல் சுகமுள்ளவனுக்கு வேண்டியது இல்லை, பலியை அல்ல இரக்கத்தையே விரும்புகிறேன் என்பதின் கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்கள். நீதிமான்களை அல்ல பாவிகளை மனம் திரும்புவதற்கு அழைக்க வந்தேன் என்றார். யோவான் ஸ்நானன் கூட இயேசு கிறிஸ்துவை பார்த்து அப்படித்தான் சொல்லுகிறார். ஒன்று யோவான் ஒன்று இருபத்தி எட்டுல, மறுநாளிலே யோவான் இயேசுவை தன்னிடத்தில் வருவதைக் கண்டு, இதோ உலகத்தின் பாவத்தை சுமக்கிற தேவ ஆட்டுக்குட்டி என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களே, நமக்கும் அந்த பாவ மன்னிப்பை ஆண்டவர் ஜெபத்திலே கற்றுக் கொடுக்கிறதை பார்க்கிறோம். ஒரு கொலோசியரில் மூணாம் அதிகாரம் பதிமூணில், ஒருவருக்கொருவர் தாங்கி ஒருவர் பேரில் ஒருவனுக்கு குறை உண்டானால் கிறிஸ்து உங்களுக்கு மன்னித்தது போல ஒருவருக்கொருவர் மன்னிங்கள். ஜெபத்திலே கூட இயேசு நமக்கு கற்றுக் கொடுத்த ஜெபமானது, எங்கள் கடனாளிகளுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் கடன்களை எங்களுக்கு மன்னியும் என்று சொல்லுகிறோம். அதாவது எங்களுக்கு விரோதமாய் குற்றம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் மன்னிக்கிறது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் என்று சொல்லுகிறோம் அல்லவா? தன் பாவங்களை உணர்ந்து அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் இரக்கம் பெறுவான். யாரெல்லாம் தன்னுடைய பாவங்களை, அது நம்ம செய்தது எவ்வளோ பெரிய பாவம் என்று அதை உணர்ந்து அவன் மனம் கசந்து அழுது ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்கும் போது அதை மன்னிக்கிறவராயிருக்கிறார். தேவன் சிலுவையில கூட கள்ளனை மன்னித்ததை நீங்கள் அறியலாம். எவ்வளோ பெரிய அந்த வழியில கூட அவர் எதற்காக வந்தாரோ அதை அவர் அந்த மரணத்தில் கூட அதை அது செய்து முடித்ததை நாம் பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களை, இந்த பாட்டை நீங்கள் கேட்டு பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், பரலோகத்தில் ஓரிடம் நீ பெற வேண்டும். இயேசு தருகிறார், இன்று தருகிறார், இயேசு தருகிறார், இன்று தருகிறார். எனக்கு அன்பானவர்களை, இன்றே இப்பொழுதே ரட்சண நாள். நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே உங்கள் பாவங்களை உணர்ந்து ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேளுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்து உங்களை தன்னுடைய பிள்ளையாக மாற்றுவார். சரிங்களா? Thank you. நன்றி.